அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று வயர்கூடைக்கு கைப்பிடி எப்படி போடுவது என்பதை பார்க்கலாம். வயர்கூடைக்கு உருட்டு கைப்பிடி இது சின்ன அருங்கோணம் வயர்கூடை. ஸ்கூல் லஞ்ச் பேக்கும் கொண்டு போகலாம் சின்ன பிள்ளைகளுக்கு. அது கையில் நல்லா பிடிக்கிறதுக்கு வலுவலுன்ட்டு இருந்தால் நல்லாயிருக்குன்ட்டு உருட்டு கைப்பிடி போடலாம். அதற்கு உள் வயர் வந்து நாலடி மூணு வயர் வைக்கணும். வெளி வயர் வந்து ஏழு அடியில் ரெண்டு வயரு, எல்லோவில் ஒரு வயரும் ப்ளூ கலரில் ஒரு வயரும், ரெண்டு வயரு ஏழு அடியில் கட் பண்ணி வச்சுக்கிறணும். அதில் இந்த வயர் கூட வந்து இருபத்தி ரெண்டு அடியில் போட்டிருக்கோம். அதனால் ரைட் சைடு ஏழு, லெஃப்ட் சைடில் ஏழு, நடுவில் எட்டு வச்சுக்கிருவோம். அப்படி வச்சுட்டு அந்த மேலேருந்து கீழே ஆறாவது லைனில் வந்து மார்க் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல நம்ம வயரை கோர்க்கணும். கோர்த்துட்டு உள் வயரை ஃபஸ்ட்டு மூணு வயரை கோர்த்து வச்சுக்கணும். அது அந்த வலுவழுப்பாக இருக்கிறது மேலேயும் உள் பக்கம் வந்து கீழேயும் வரும்படி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்து பெரிய வயரு ஏழு அடியில் கட் பண்ணிக்கணும். ரெண்டு வயரு, ஒன்று எல்லோவும் ப்ளூவும் அந்த மாதிரி வயரை எடுத்து உள்ளே எடு அந்த மேல் வயராக மாற்றி ஒரு சொருகிக்கிறணும். சொருகிட்டு அளவாக இருக்கான்றதை ரெண்டு வயரையும் ஒரே மாதிரி பிடிச்சி நம்ம டைட்டாக இழுத்தமாக்கம் சேமாக கரெக்டாக வந்துடும் வயரு. அதற்கடுத்து நம்ம பின்னணும் வயர் கைப்பிடி, உருட்டு கைப்பிடி. அது எப்படி என்பதை பார்க்கலாம். அந்த கைப்பிடிக்கு நீ பாதி நான் பாதி, ரெண்டு வயரும் பாதி பாதி இருக்கிறதுனால நீ பாதி நான் பாதின்னு வயர் கைப்பிடி. ரெண்டு கலர்லேயும் போடுறப்ப இன்னும் க கைப்பிடி வந்து அழகாக இருக்கும். ரெண்டு கலர் க கூடையிலையும் ரெண்டு கலர் இருக்கிறதுனால அதனால் ரெண்டு கலர்லேயும் ஒவ்வொரு வயர் கட் பண்ணியிருக்கிறேன். பிறண்டு வராமல் இருக்கணும். அதனால தான் கொஞ்சம் பார்த்து சொருகணும். உள்ளே சொருகிறப்ப உள் வயர் வந்து மாறிடும் அளவு. அதனால் உள் வயரை நல்லா ஒரு கையில் பிடிச்சிட்டு வெளி வயரை வந்து கோர்க்கணும். கோர்க்கிறப்ப பிறண்டு வராமல் மா கரெக்டாக எடுத்து விட்டு கோர்க்கணும்.
இந்த மாதிரி கோர்த்துட்டு அந்த பெரிய வயர் ஏழு அடியில் இருக்கிற வயரை வந்து நல்லா டைட்டாக ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிட்டு ப்ளூ கலர் வயரு ரைட் சைடும் எல்லோ கலர் வயரு லெஃப்ட் சைடும் கொடுக்கணும். நல்லா இறுக்கியாக பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு வயரையும் மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டு வரணும். ஒவ்வொரு பக்கமும் எல்லோவும் மஞ்சளும் வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த மஞ்சளை எடுத்து ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து பின்னி ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு கொண்டு வரணும். அதே மாதிரி ப்ளூ கலரை எடுத்து ப்ளூ கலர் வயரை எடுக்கணும். அடுத்து இப்படி மாறி மாறி பின்னிகிட்டே வரணும். ரெண்டு எல்லோவும் ப்ளூவும் இருக்குல்ல, எல்லோவை எடுத்து இந்த ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து கீழே கொண்டு வந்துடணும் ரைட் சைடு. அதேமாதிரி ப்ளூவை எடுத்து ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து ரைட் சைடு கொண்டு வந்துடணும். இப்படி மாறி மாறி பின்னணும். மேலே இருக்கிற வயரை கொண்டு வரணும். அந்த எல்லோவை ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து கீழே கொண்டு வந்துடணும் ரைட் சைடு. அதே போல் இந்த ப்ளூவை ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து லெஃப்ட் லெஃப்ட் சைடில் கொண்டு வந்துடணும். இப்படி பின்னணும். பின்னிகிட்டே வரப்போ அந்த வயர் வந்து நல்லா டைட் பண்ணி வச்சுக்கிட்டே வரணும்.
ரெண்டு வயரையும் மாறி மாறி பின்னுறப்ப நம்மளுக்கு ஒரு வரி மாதிரி லைன் லைன் லைனாக வருது இந்த இந்த கைப்பிடிக்கு. அது ஒரு விதமான ஸ்டைலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு உருட்டு கைப்பிடி வந்து டைமண்ட் டைமண்டாக வரும், ஒரே கலரை மாற்றி மாற்றி வைக்கிறப்ப. இதில் வந்து வே ரெண்டு கலரு ரெண்டு கலரையும் மாறி மாறி பின்னுறதுனால நல்லா லைன் லைன் லைனாக வரி வரியாக வருது. இதுவும் பார்க்க அழகாக இருக்குது. ஒரே கூடையில் இருக்கிற ரெண்டு கலரும் இதில் வர்றதுனால சேமாக இருக்குது. இது பிடிச்சிட்டு எல்லோவை ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து ரைட் சைடு கொண்டு வந்து லெஃப்டில் வந்து வைக்கணும். ப்ளூ கலரை ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து லெஃப்ட் சைடில் கொண்டு வந்துடணும். இப்படி மாறி மாறி பின்னிக்கிட்டே வரணும். உள் வயரை இறுக்கியாக பிடிச்சிட்டு மேலே ஏற்றி விட்டோமாக்கும் வ அந்த வயர் வந்து நல்லா டைட்டாக உருண்டையாக கிடைக்கும். அதையும் அந்த மாதிரி இழுத்து விடணும். இழுத்து விட்டுட்டு அடுத்தடுத்து பின்னிக்கிட்டே வரணும். நல்லா பின்னுறப்ப டைட்டாகவே பின்னிக்கிட்டே வாங்க. லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் டைட்டாக பின்னிட்டு வாங்க. பின்னிட்டு இடையில இடையில டைட் வச்சுக்கணும். ப்ளூ கலரை ரெண்டு பக்கமும் ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து அப்படியே லெஃப்ட் சைடு கொண்டு வரோம். எல்லோவும் அதே மாதிரி ரைட் சைடில் இருக்கிற ரெண்டு வயரில் கொடுத்து மாற்றி மாற்றி கொண்டு வந்து ஃபஸ்ட்டு அந்த இடையில கொடுத்து கீழே கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு மறுபடியும் எல்லோவை ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடணும். இந்த ப்ளூவை ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்து ரைட் சைடில் கொண்டு வந்துடணும். கீழே கொண்டு வந்துடணும் நடுவில் இருந்து. ஈஸியாக பின்னிடலாம். எளிமையான முறையில் கைப்பிடி பின்னலாம். இந்த கடை நடுவில் வச்சு எப்படி கீழே கொண்டு வரோன்றதை மட்டும் கவனிச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாகிரும் கைப்பிடி பின்னுறது. கடையில் வாங்கி பின்னுறது வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. நம்ம கூடையில் நம்மளே பின்னுறது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அந்த ரெண்டு வயருக்கு இடையில கொடுத்துட்டு கீழே கொண்டு வரணும். அதுதான் இதில் மெயினாக கவனிக்கணும். அப்படி பின்ன பின்னி டைட் வச்சுக்கிட்டே வந்தோமாக்கும் கைப்பிடி சூப்பராக வந்துடும். இன்னும் திக்னஸ் உள்ளே வேணும்னா நாலு வயர் கூட வைக்கலாம். இந்த அளவு போதும்னா மூணு வயர் உள் வயராக வச்சுக்கணும். இதோட கைப்பிடி நீளமாக வேணும்னா ஒம்பது அடி கட் பண்ணிவிட்டு உள் வயர் வந்து நாலரை அடி கட் பண்ணிக்கோங்க. லஞ்ச் பேக்கில் இந்த நாலு அடியும் எட்டு அடியும் போதும். பின்னிட்டு இந்த மாதிரி நாட் போட்டுறணும். அந்த வயரை வச்சேவும் நல்லா இறுக்க முடிஞ்சிட்டு இந்த சைடு இப்போ ஏழு அடி, நடுவில் வந்து ஏ எட்டு அடி இருக்கும். எட்டு வயரு வச்சு அங்கே எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி அஞ்சு பூ ஆறு பூ விட்டு அதுக்கு இடையில வந்து ஒரு பூவில் நல்லா டைட்டாக ரெண்டு சைடும் பிரித்து ஈவனாக கோர்த்து விடணும். கோர்த்துட்டு உள்ளே கூடி நல்லா நாட் போடணும். இறுக்கமாக முடிச்சிட்ட முடிஞ்சிட்டமாக்கும் கலண்டு வராது. கலண்டு வராமல் நல்லா டைட்டாக மு முடிச்சு போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா உள்ள வயரெல்லாம் வந்து அது உள்ளே உள்ள நாட்டில் நல்லா கோர்த்து கோர்த்து விட்டுறணும். எல்லா வயரையும் கோர்த்துட்டமாக்கும் கலண்டு வராது. மேலே வந்து ஒரு ஒரு அடியில் வயர் கட் பண்ணி அந்த வயர் வந்து இழு கைப்பிடி வந்து இழுத்து வராமல் இருக்கிறதுக்காக நல்லா கட்டி விட்டுறணும்.
இந்த மாதிரி ஒரு அடியில் கட் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக உள்ளே கூடி கோர்க்கணும். கோர்த்துட்டு இது இந்த சைடு கோர்த்துட்டு திருப்பி வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்து மறுபடியும் உள்ளே கூடி முடிச்சிட்டோமாக்க இந்த கைப்பிடி வந்து வளையாமல் விரிஞ்சு வராமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே நிற்கும். அதுக்காகத்தான் இந்த வயரை வச்சு இந்த மாதிரி கட்டிடுறது. அதே மாதிரி நீங்களும் ஒரு அடியில் கட் பண்ணி இந்த மாதிரி இறுக்கமாக கட்டி உள்ளே கூடி நல்லா முடிச்சு போட்டுட்டு இந்த வயரையும் நல்லா கோர்த்து விட்டுறணும். உள்ளே உள்ள நாட்டில் கோர்த்து விட்டால் நல்லா அப்படியே நின்றுக்கிறோம், சூப்பராக இருக்கும். இல்லாட்டி இந்த வயறு கூட கைப்பிடி வந்து இப்படி விரிஞ்சு விரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி கட்டிடுறது. அதே மாதிரி இந்த சைடும் கட்டிடுங்க. கட்டி உள்ளே ஓடி கோர்த்து விட்டுருங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முடிஞ்சு நல்லா முடிச்சு போட்டுட்டு அப்படியே கோர்த்து விட்டுறணும்.